ஆமாம், என்ன சொல்கிறேனோ அதை மட்டும்தான் எடுக்கணும். ம். அட எழுங்க, அந்த பிள்ளைகளை எடுக்க முடியாத.
பவுச்சு.
ஆ.
எனக்கும் பாக்ஸ்.
வேற என்ன வேணும்? இவ்வளோ டப்பா கிடக்கு, ஏதாவது எடு.
இவ்வளோ டப்பா இருக்கு, நான் என்ன எடுக்கிறது?
அது வேணாமா? வேற என்ன வேணும்?
எவ்வளோ பேக் பண்ணணும்?
170 ரூபா.
80 ரூபா, 129 ரூபா. இது எதுக்குப்பா? எதுவுமே பண்ண
இங்கே இருக்குவார் திறக்கிறது, இங்கே இருக்குவார்.
இருக்கா?
எவ்வளோ?
560 ரூபா.
உப்பை தொலை வாங்க வேண்டியதை தொலைவாதீங்க.
வேற பத்தாயிரம். பிஸ்கெட் எனக்கு.
எந்த பிஸ்கட்டு?
எனக்கு இங்க பிஸ்கட் எடுத்துக்கிறேன்.
சுபா, நீ இதை எடுத்துக்கடா, இது நல்லாயிருக்கும்.
இது
இது வேணாமா? நியூட்ரி சாய்ஸு. இந்தா உருளைக்கிழங்கு பிஸ்கட் வாங்கிக்கிறியா?
ஐ ஐ.
வச்சுட்டேன். ஆ, போங்க போகலாம்.
எங்களுக்கான பொருள்லாம் இதோட முடிஞ்சிச்சா?
அவ்வளோதான், போங்க. உப்பு பாக்கெட் எடுங்க.
பச்சா. நான் இதே போதும்.
2 ரூபா பாக்கெட் அங்கனே தான் இருக்கும் பாரு.
அப்பா பாஸ்தா வாங்கிட்டப்பா, பாஸ்தா. இங்க ஒரு ஸ்பூன். நைனா நைனா.
2 ரூபா பாக்கெட்டை கண்டுபிடிச்சிட்டா இல்லையா?